எல்லாருக்கும் வணக்கம். நான் அர்ச்சனா தாமரைக்கனி. இன்று கதை சொல்ல போறேன் தலைப்பின் 7வது கதையை உங்களுடன் பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். இந்த கதையின் தலைப்பு இந்தியா ஏன் குப்பை காடாக மாறாமல் இருக்கும் அப்படின்னு போட்டு ஒரு கேள்விக்குறிங்க. இந்த கதையோட தலைப்புமே எனக்கு சுவாரஸ்யமா இருந்துச்சு. இது படிக்கும்போதும் ரொம்ப அறிவுபூர்வமான ஒரு கதையை இந்த ஆத்தர் எழுதியிருக்காருன்னு தான் தோணுச்சு. இந்த கதையை சொல்றேன். இந்த கதையோட தலைப்பு ஏன் இப்படி வந்ததுன்றத இந்த கதையோட எண்டில் பார்க்கலாம் வாங்க. ஒரு ஊர்ல வழக்கம் போல ஒரு அரசர் இருந்தாரு. அவர் கோயில் ஒன்று கட்டினாரு. அந்த கோயிலுக்கு குடமிழுக்கு வைக்கணும்னு ஆசைப்பட்டாரு. அந்த கோயிலோட கோபுரம் வந்து முழுக்க முழுக்க பொன்னால செஞ்சப்பட்டது. அதனால அதுக்கு வந்து பால் அபிஷேகம் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டாரு. கோயிலை தான் நம்ம கட்டிட்டோமே, இப்போ இதுக்கு பால் அபிஷேகம் பண்றதுக்கு நாட்டு மக்கள் கிட்ட கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே ஒரு அறிவிப்பை வெளியிடுறாரு. இந்த நாட்டுல இருக்கிற மக்கள் எல்லாருமே 2 சொம்பு பால் எடுத்துட்டு வந்து ஒரு பெரிய கொப்பரைகள் வைக்கப்படும் அந்த கோயிலுக்கு எதிரில். அந்த கொப்பரையில வந்து ஊத்தணும் கண்டிப்பா பால் 2 சொம்பு. மொத்தமா எல்லாரும் ஊத்தி முடிச்சதுக்கு அப்புறம் அந்த பாலை வச்சு இந்த வேள்விகள் எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம், வேள்விகள்னா அந்த பூஜைகள் எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த பால் எல்லாமே கலெக்ட் பண்ண பால் எல்லாத்தையுமே எடுத்து பூஜை பண்ணுவோம், அந்த குடமுழுக்கு ஃபங்க்ஷன் நடத்துவோம் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிப்பு கொடுக்குறாங்க. இப்போ நாட்டில் இருக்கிற எல்லாருமே அங்கே கண்டிப்பாக வரணும், அது கணக்கெடுப்பு நடத்தி அவங்க கண்டிப்பாக ஊத்துறாங்களான்ட்டு ஆள் வச்சு செக் பண்ணி தான் எல்லாரையும் அனுப்புறாங்க. கொப்பரை வந்து பெரிய கொப்பரையாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நாட்டில் ஒரு சோமசுந்தரன் ஒருத்தர் இருப்பாரு. அவர் வந்து என்ன யோசிக்கிறாருன்னா, நம்ம 2 சொம்பு தண்ணியை ஊத்திட்டு வந்துடலாம், பாலுன்னு தெரியவா போகுது, அவ்வளோ பெரிய கொப்பரையில நம்ம ஊத்துறோமா இல்லையான்ற சத்தம் மட்டும் தான் தெரியுமே தவிர நம்ம என்ன ஊத்துறோன்றது தெரியாது அப்படின்னு யோசிச்சு அந்த நாள் வரும்போது 2 சொம்பு தண்ணி தூய நீர் எடுத்துட்டு போய் அந்த கொப்பரையில வந்து ஊத்திட்டு வந்துடுறாரு. அப்படி ஊத்திட்டு வர்ற பட்சத்துல அடுத்த குடமுழுக்கு ஃபங்க்ஷன் ஆரம்பிக்குது. எல்லாம் என்ன பண்றாங்கன்னா, அந்த பால் எடுக்கிறதுக்காக அங்க இருக்கிற அவங்களோட பணியாள்கள்லாம் அந்த பாலை மொள்றதுக்காக எடுக்கிறாங்க. அப்படி எடுக்கும்போது பார்த்தா அங்க இருந்த பால் எல்லாமே தண்ணியா மட்டும்தான் இருந்துச்சு. அதாவது அதுல யாருமே பாலே ஊத்தல. இப்படி சோமசுந்தரம் மாதிரியே எல்லாருமே யோசிச்சு பாலுக்கு பதிலா தண்ணியை மட்டுமே ஊத்திருக்காங்க. அப்ப பார்த்தா அதுல ஒரு துளி கூட பால் இல்ல, எல்லாமே தண்ணியா தான் இருந்திருக்கு. இப்போ இந்த கதையோட நியதி வந்து என்னன்னா, அதாவது இதோட மாரல் ஆஃப் the story என்னன்னா, இப்போ இந்தியா வந்து மிகப்பெரிய மக்கள் தொகை கொண்ட ஒரு நாடு. இந்த நாட்டுல ஆதார் எண் மாதிரி நம்ம சில இதெல்லாம் வச்சு தான் பண்றோம். இதுல எவ்வளவு பேர் இருக்காங்கன்னு தெரிஞ்சுக்க முடியும். இப்படிப்பட்ட ஒரு நாட்டுல நான் ஒருத்தன் தானே இந்த நாட்டுல குப்பை போடுறேன், நான் ஒருத்தன் தானே இந்த நாட்டுல தவறு செய்யறேன், மத்த எல்லாரும் நல்லா தானே இருக்காங்கன்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தரும் தவறு செஞ்சா இந்த நாட்டோட மக்கள் தொகைக்கு எல்லாருமே தவறானவங்க தான் இருப்போம். அப்புறம் இந்தியா ஒரு குப்பை காடாகத்தான் மாறும் அப்படின்றதுதான் இந்த ஆத்தர் வந்து இந்த கிளைமேக்ஸ்ல சொல்லியிருக்காரு. இந்த ஸ்டோரி எனக்கு ரொம்ப உண்மையிலே பிடிச்சிருந்துச்சுங்க. ஒரு நல்ல அறிவுபூர்வமா யோசிச்சு இந்த ஆத்தர் இதை எழுதியிருக்காரு. யாருன்னு தெரியல, ஆனா நல்லா எழுதியிருக்காரு.
இது மாதிரி வேற ஏதாவது இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டோரி உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் என்கிட்ட ஷேர் பண்ணிக்கலாம். நன்றி.